ஆபீஸ் வந்த உடனே முதல்ல உங்க ரெண்டு பேரும் சந்திக்கணும்னு நினைச்சேன் பேங்குக்கு செக்ஸ் எழுதுறது எழுதுவீங்க எந்த கையால் எழுதுவீங்க இந்த கையால் கல்லு வச்ச செயின் மோதிரம் ரொம்ப பிரமாணமா இருக்குது மாமனார் வீட்டுல கொடுத்தது மாமனார் வீட்டுல கொடுத்தாங்களா கடுக்கன் ஓ புலி இது ஏது மாமியார் வீட்டுல கொடுத்தது மாமியார் வீட்டுல நிறைய சொத்து சேர்த்திருக்கீங்களே சொத்துக்கு கணக்கு கேட்டா மாமியார் பெரியும் மனைவி பெரியுமா சொல்றேன் மிஸ்டர் மணி ஒருத்தனுக்கு திடீர்னு பணம் வர்றதா இருந்தா ஒண்ணு திருடி இருக்கணும் இல்லாக்கி லஞ்சம் வாங்கி இருக்கணும் அந்த பத்தாயிரம் ரூபாய் நீ தானே எடுத்த யார பாத்து கேள்வி கேக்குறீங்க

தான் காரியத்தை சாதிக்கணும் இருந்தா அதோட சாதத்தை வேணும்பல் நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது நீ எடுத்த பணத்தை மறுபடி நீ தான் கட்டணும் யூ கேன் கோஸ்டர் மணி

குறையுக்கலாம் ஏழு லட்சம் குறையுது நான் தான் அப்பா கூட கேட்காம நித்யானந்த சித்தப்பாவுக்கு தற்காலிகமா கைமாத்த கொடுத்திருக்கேன் இது ஒரு கிரிமினல் கேஸ் இதுக்கு உடனே ஒன்னு போலீஸ்ல ஒப்படைக்கணும் நீயே சொந்தக்காரேங்கிறது நாள் ஒன்ன மன்னிக்கிறேன் இன்ன பத்து நாள் டைம் தரு அதுக்குள்ள லட்ச ரூபாய கொண்டு வந்து டேபிள்ல வைக்கும் இது கிரிமினல் கம்பெனி பணத்தை எடுத்து சொந்தக்காரனுக்கு கொடுக்கிறது பெரிய தப்பு சும்மா விடக்கூடாது நோ நோ இதெல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது யென்க் கிரெக்ட் பண்ண நம்ம பிசினஸ் என்ன ஆகுது நீ போலீஸ் போன் பண்றது தருணஸ் அரெஸ்ட் பண்றது அது ரொம்ப நல்ல ஏதோ இது அப்படி நடந்துட்டான் நடந்துட்டான் அவன ஹாஸ்பிடல்ல என் தங்கச்சி குடும்பமே தடுமாறி போயிடுச்சு இது பிசினஸ் இது சென்டிமென்ட் கேடேக்டையா ஐ அம் சாரி ஹி மஸ்ட் கோ டு ஜெயில் எந்த கையில என் தங்கைச்சி கைய ஏஞ்சி தரவாத்து குடுதனோ அந்த கையில வலந்து மாட்டற காட்சிய பாக்குறதுவே நான் குருடனா போறதுமே உத்தவை ஒ ஒழுக்கமானவன் யோக்கியமானவன் அடிக்கடி போடுவீங்களே அதுக்கு வரையா இல்லை பிச்சையா கேட்க எனக்காக பிளீஸ் உனக்காக நான் அவனை மன்னிக்குது நாளிலிருந்து அவன் வேலைக்கு வரக்கூடாது நீ அவன் வீட்டுக்கு போதும் அருண் கிட்டேந்து ராஜினாமா கடிதம் வாங்கிட்டு வரும் நான் பணத்தை எடுத்து சொந்தத்துக்கு உபயோகப்படுத்திக்கல எந்த வித தப்பான காரியத்துக்கு செலவு பண்ண ஒருத்தருக்கு கடன் கொடுத்தேன் நிச்சயம் பணம் திரும்பி வந்தோம் பல லட்சம் இந்த கம்பெனிக்கு சம்பாதிச்சு தற்காலிகமா ஒருத்தருக்கு கடன் கொடுத்தது தப்பா விஷயம் அது இல்லப்பா என்ன பழி வாங்கணுங்கிற சாதாரண விஷயத்தை கூட உங்க எல்லாரையும் விட அவனை எனக்கு நல்லா தெரியும் அவன் ஒரு யானை மாதிரி குறி வச்சவங்களை நத்துக்காம விட மாட்டான் எங்க வந்து என்ன விஷயம் அதான் எனக்கு புரியுது உனக்கு புரியாத விஷயம் கூட உலகத்தில் இருக்க எனக்கு ஒரு கடிதம் வேணும் என்ன கடிதம் அந்த லட்சம் புரியுது பத்து நாள்ல திருப்பி தரேன்னு சொன்னேன் அப்படி சொல்லல பின்னாடி சொல்லிட்டா என்ன செய்யறதுங்கிறதுக்காக இல்ல நான் செஞ்ச காரியத்துக்காக மன்னிப்பு கேட்டுதான் எழுதி வாங்க வத்தியா இருந்தாலும் அந்த கடிதம் தான் அவனுக்கு ஏன் உள்ள வெறுப்பினுடைய அளவுகோல் அது கவன கடிதமா இருந்தா விரோதம் ஓரளவுக்கு இருக்குன்னு அர்த்தம் இல்ல மன்னிப்பு கேட்டுக்கிட்டதா சிரமப்படுத்தி எழுதியிருந்தா அளவு கிடந்த விரோதம் இருக்குன்னு அர்த்தம்

பிரபு இன்னைக்கு உன் வாழ்க்கையில பெரிய வெற்றி கிடைச்ச நாள் கொண்டாடு ஒரு மச்சும் ஒரு எல்லை உண்டு இது என்னுடைய முடிவு முதலாளியுடைய முதலாளியினுடைய முடிவு ஒன்னும் பதவி ராஜினாமா செய்யணும் இல்லாட்டி போனா நீ ஜெயிலுக்கு போகணும் நீ ஜெயிலுக்கு போக வேண்டாம் ராஜினாமா செய்யறதே இது முதலாளியோட முடிவு இல்ல உன்னோட முடிவு பிரபு ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுட்டேன் யானை விழுந்தா தவளை கூட ஏறி தாண்ட அவதிக்கும் ஆனா இந்த யானை எப்போவுமே விழுந்து கிடக்காது புதுசா வாங்கி அதை லேண்ட்ல போட்டு எடுத்துட்டு வரீங்க உம் தேங்காய் பண்ணலாம் என்னமோ குறையதே குறையுதேன்னு பார்த்தேங்க உங்க காதுல பூ குறையுது இந்த

ஆளுக்கு பாதிக்கு பாதி இத பாருங்க இந்த பாதி மீதி எல்லாம் எனக்கு பிடிக்காதீங்க பூரா செலவ மாப்புல வீட்டுக்காரர தான் சேர்ந்தது அதானே நம்ம வழக்கம் நான் வைக்கம் அந்த வைக்கிறது தான் மாத்தி தலையில அது வைக்கமா அப்படி சொல்லி நமக்கு பைக்கும் ஏங்க உங்க பூர்வீக எது அப்படி கேள் நைனா இந்த காசி மோட்டு பீஸ் கை பக்கம் மொட்டை தோட்டம் சுடுதானா சோத்து கை பக்கம் டம்மி குப்ப டம்மி குப்ப என்னங்க இதெல்லாம் பம்டி அடிக்குற மாதிரி இல்ல

கால விழுந்து நமஸ்காரம் பண்ணி இதை வாங்கிக்கீங்க बोलுனாரே நீ மாப்பிளக்கு அண்ணே இவ்வளவு பெரிய உடம்ப வெச்சினா வடக்க வடக்க நூளறியே ஏவனா மாப்பிளக்கு அண்ணன் காரே பேசாத 나ந்தான கைல மாப்பிள நீ கையிலே மாப்பிளையா சுமாரா சோமாரி சொல்லிட்டு இப்ப ஏமாத்த போறேன் ஏன் சண்டை ஒத்துமையா போடுவோம் நான் நீ நீ தவா தெல்ல உன்ன சுமா விட போறேன்

வருஷா வருஷம் கார் காரணத்து நடக்கும் போதெல்லாம் நம்ம ஆபீஸ்ல லீவ் வர்றது வழக்கம் இந்த வருஷம் எப்படியோ ஒன்னு அருண் இருந்தாரு அவருக்காக லீவ் விட்டாங்க இப்பதான் அவர் இல்லையே என்ன இருந்தாலும் மாஜி மேனேஜர் இல்லையா அவரே ரேசல கலந்துக்கும் போது நாம ஆபீஸ்ல வேலை செஞ்சிட்டு இருந்தா எப்படி என்னையா சொல்றோம் அருண் ரேசல கலந்துக்க போறாரா ஆமா சார் ரேசல கலந்துக்க போறவா லிஸ்ட்ல நம்ம அருண் பேர் தான் பஸ்ட்ல இருக்கு நீ சொல்றதெல்லாம் உண்மையா

முன்வச்ச கால பின்வச்சு எனக்கு பழக்கமே அருணுக்கு விட தூக்கு தாண்டா தற்கொலை பண்ணிக்குவா தைரியம் உள்ளவன் எதிரிய பல பண்ணியாவது தாண்டா என்ன சொல்ற அருண் உயிரோட இருந்தா தானே இந்த போட்டியில ஜெயிக்க முடியாது பாதி க்ளோஸ் பண்ணிட்டா Very good idea. நீ சொன்னது correct. Winning post வருதுக்குள்ள, அவன் கார மேல நம்ம கார மோதி, ஆல தீத்தே கட்டிருதான். Rascals. யாரா. ஏய்! யாரது?